ஓவராலா லோகி, அனி அண்ட் ரஜினி மூணு பேரோட காம்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மூணு பேரோட காம்போ, அதுக்கு தான் இவ்வளோ வரவேற்பு. அதுக்கு தான் வந்து படம் 1000 கோடி வசூலாகும், 2000 கோடி வசூலாகும்னு சொல்றாங்க. அது என்னன்னா இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாசான ஒரு மியூசிக் டைரக்டர்னா அனிருத். அண்ட் இப்போ இருக்க ட்ரெண்டில் நம்பர் 1 ஒரு டேரக்டர்னா லோகேஷ் கனகராஜ். எப்போதுமே எத்தனை வருஷம் ஆனாலும் அங்கே ட்ரெண்டிங் நம்பர் 1 அது வந்து தலைவர். ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது இந்த காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தாங்க. இந்த ஜென்ரேஷன் இந்த டெக்னாலஜியில உள்ள திரைப்படங்கள்ல தலைவர் ஒரு மாசான படம் நடிச்சா எப்படி இருக்குமோ அதுதான் கூலி.
ஓகே, சோ இது வந்து ஃபர்ஸ்ட் டைமாக இவ்வளோ பெரிய ஹைப் இருக்கா, இல்ல இதுக்கப்புறம் எத்தனை ஷோ பார்த்தாலுமே இதே ஹைப் இருக்கா பர்சனலா?
ஃபர்ஸ்ட் ஒரு 10 நாளாச்சும் இந்த ஹைப் இருக்கும். ஏன்னா படம் வந்து it's completely for enjoyment. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மாசான திரைப்படத்தை தமிழ் சினிமால ஒரு 2-3 ஹீரோஸ் தான் நடிக்க முடியும். அதுவும் தலைவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைலு, அவருக்குன்னு ஒரு தனி மாசு. I think ஒரு வாரமாச்சும் இது கண்டினியூ ஆகும் நான் நினைக்கிறேன்.
அனிருத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் எப்படி இருக்கு?
நீங்க இது பாத்தீங்களா, ஆடியோ லான்ச்ல பாத்தீங்கல்ல, மியூசிக்லாம் கேட்டீங்கல்ல, கேட்டாலே நரம்புலாம் அப்படி எகிருதா, அதே தான் படத்துலயே இருக்குது. ஸோ அதை நீங்க வந்து படத்துல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஓகே, இப்போ வந்து கிளைமேக்ஸ்ல வந்து ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குன்றாங்க, அது உண்மையா?
இல்ல படம் வந்து எங்கடா
ஸ்பாயிலர் பண்ண விரும்பல, நீங்களா படம் பாருங்க.
இல்ல இல்ல சொல்லிடலாம், எல்லாருக்குமே தெரிய வந்துடும். படம் வந்து எல்சியூ எல்லாம் கிடையாது, படத்துல சிவகார்த்திகேயன் கிடையாது, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஆனா படத்துல நீங்க ரசிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது லாஸ்ட் ஒரு 10 வருஷத்துல தலைவரை இவ்வளவு அழகா வேற எந்த படத்துலயும் நம்ம பாத்துருக்க மாட்டோம். அவ்வளவு செம்மையா இருக்காரு. அவரோட ஸ்டைலு, அவர் போடுற ட்ரெஸ்ஸிங்கு எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஜெயிலர்ல பார்த்த மாதிரி இங்கேயும்
ஜெயிலரை விட இதுல சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்காரு படத்துல. அதான் உண்மை.
இப்போ வரைக்குமே ரஜினி சாரோட எனர்ஜி வந்து அப்படியே தான் இருக்கா படம் பார்க்கும்போது சொல்லு.
இன்னும் 100 வருஷம் ஆனாலும் அது அப்படிதான் இருக்கு. இது சும்மா நான் ரஜினி ஃபேனா சொல்லல. நான் கூட என்ன நினைச்சேன், சும்மா ஏதாச்சும் கிராபிக்ஸ் பண்ணிருப்பாங்க, இல்ல சும்மா அப்படி எட்டி விடுவாரு பறந்து போய், அப்படி இல்ல. உண்மையா இறங்கி சண்டை போட்டிருக்காரு, உண்மையா அடிக்கிறாரு, ஓடுறாரு, வாய்ப்பே இல்லை அவரு. அண்ட் I think டான்ஸ் ஆடுறாரு, எல்லாமே பண்றாரு.
dance ஆடுறாரு.
ஆமா, கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்போது 75 வயசு, நிறைய பேர் 65 வயசுல நடக்க முடியாம போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது 75 வயசுல டான்ஸ் ஆடுறாரு, ஃபைட் பண்றாரு அப்படின்னு போது உண்மையிலே ஆடுறது பெரிய விஷயம் இல்ல. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மாசம் ஃபீல் ஆகுதுல்ல. அந்த மேஜிக்கை இன்னமும் தலைவர் வந்து ஸ்கிரீன்ல கொண்டு வராரு. அதான் இந்த படத்தோட மேஜிக்.
பூஜா ஹெக்டே as Monica.
ஒரே ஒரு பாட்டுக்கு வராங்க ஃபார் என்டர்டைன்மெண்ட். அந்த சாங் எல்லாரும் ஆடலாம், என்ஜாய் பண்ணலாம், அவ்வளவுதான். அதுக்கும் கதைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆமா,
இப்போ வந்து லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷன் வந்து எல்லா படத்துலயுமே ஒரு ட்விஸ்ட் இருக்கும். இந்த படத்துல எப்படி இருக்கு ட்விஸ்ட்?
நிறைய ட்விஸ்ட் இருக்கு படத்துல, நிறைய ட்விஸ்ட் இருக்கு. அதை நீங்களே படத்துல பாருங்க. ஆனா எல்சியூ கிடையாது, எல்சியூ தொடர்பான எந்த ட்விஸ்டும் படத்துல கிடையாது.
எல்லாருக்குமே ஈக்குவல் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களா படம்?
நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய. நீங்க வந்து யாரை ரசிக்கிறதுனே தெரியாது, அந்த அளவுக்கு எல்லாருக்குமே இருக்குது. ஏடா டே 5-6 பேரை பத்தி சொல்றீங்க வந்து மோடி
அவங்க மோனிகா,
இல்ல, மோனிகாவோட எனர்ஜி எப்படி இருந்தது?
இல்ல எல்லாருக்கும் இல்ல இல்ல
மோனிகால ஆக்சுவலி நான் மோனிகா பத்தி நான் சொல்லணும். எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப Special actually.
இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன். மோனிகாவோட படத்துல, சாரி பாட்டுல என் நண்பன் வந்து டான்ஸ் ஆடிருக்கான், one of the dancers.
நான் டான்ஸ் ஆடி இருக்கேன்.
ஆமா,
எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் இந்த படம். ஏன்னா எனக்கு எல்லா தலைவர் படமும் எனக்கு பிடிக்கும். பட் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப எமோஷனல். நான் வந்து என்னை வந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஆக்சுவலி. ஸோ ஸ்கிரீன்ல வந்துட்டேன், எனக்கு அது போதும். தலைவர் படம் ஃபர்ஸ்ட் படம், தலைவர் படம் டான்ஸ் ஆடி இருக்கேன்.
ஸோ ஓவரால் ஒரு என்டர்டெயின் பண்ண, என்ஜாய் பண்ண கூலி வந்து ஒரு perfect movie. Fight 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 தலைவா, ரொம்ப ஃபைட்டு படத்துல, ரத்தம், குத்து, வெட்டு.
ஆமா, குழந்தைங்க பார்க்க முடியாது படத்தை. ஏன்னா ரொம்ப வைலன்ஸ் இருக்கு. அதனால தான் ஏ சர்டிஃபிகேட்.
வைலன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி.
ஐ மீன், அந்த கொல்லுற விதங்கள்லாம் ரொம்ப கொஞ்சம் டெரரா இருக்கு. மத்தபடி மூவி வாஸ் வெரி நைஸ்.
ஓவராலா படத்துக்கு என்ன சார் ரேட்டிங்?
நீங்க எவ்வளவுன்னு சொல்லுங்க. 10க்கு இல்ல.
எவ்வளவு கொடுத்தாலும்.
ஒரு சூப்பர் ஸ்டார் ஃபேனா 10 அவுட் ஆஃப் 10 கொடுப்பேன். ஒரு நார்மல் சினிமா ஆடியன்ஸா 8 அவுட் ஆஃப் 10 கொடுப்பேன்.